இரத்த அழுத்த நோய், இனிப்பிலி நோய், அதாவது நீரிழவு முதலிய நோய்கள் நீங்குவதற்கும் மூர்ச்சை நோயிலிருந்து எழுவதற்கும் ஓத வேண்டிய பதிகம். இக்காலத்தில் போதைப் பொருள்களுக்கு அடிமையாகி மீள இயலாமல் இருப்பவர்களை மீட்பதற்கும் இந்த பதிகத்தை ஓதி பயன்பெற்றுள்ளனர். திரு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் தக்கராகம், ராகம் காம்போதி. திருச்சிற்றம்பலம். துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடச்சடையே சுற்றி முடித்து துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடச்சடையே சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பள்ளி தேர்வர் பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாற்றில் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாற்றில் ஆச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பேயே மயல் செய்வதோ இவர் மாண்பே மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பேயே.
கலைபுனை மான் உரி தோல் உடை ஆடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி சென்னியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன. அலைபுனல் பூம்பொழில் சூழ்ந்து அமர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற இலைபுனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடேயே. வெஞ்சுடர் ஆடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவர் பூண்பது வெண்ணூல் நஞ்சு அடை கண்டர் நெஞ்சு இடமாக நண்ணுவர் நம்மை நயந்து மஞ்சு அடை மாளிகை சூடர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரேயே. கனமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கண்ணி புனமலர் மாலை அணிந்து அழகாய புனிதர் கோலாம் இவர் என்ன. வனமலிவன் பொழில் சூழ்தரு பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மனமலி மைந்தரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பேயே. மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பால் நறுநெய் மகிழ்ந்து ஆடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழா குழல் தாளம் ஓர் வீணை முதிர ஓர் வாய்மூறி பாடி ஆந்தை விழிச் சிறு பூதத்தர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சாந்து அணிமார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ சாந்து அணிமார்பரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசியே நிறைசடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடியே ஆடரவாட்டியே ஐவிரல் கோவண ஆடையே பால்தரு மேனியர் பூதத்தர் பாச்சில் ஆச்சிராமத்து உரைகின்ற ஏறது ஏரியல் ஏழையை வாடைய இடர் செய்வதோ இவர் ஈடே. ஏறது ஏரியல் ஏழையை வாட இடர் செய்வதோ இவர் ஈடே. பொங்கு இளநாகம் ஓர் ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கிளமாலை புனைந்து அழகாய குழகர்கொலாம் இவர் என்ன அங்கிள மங்கை ஓர் பங்கினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற சங்கு ஒளி வண்ணரோ தாழ்குடல் வாட சதிர் செய்வதோ இவர்கள் சார்வே. ஏவலத்தால் விசையற்கு அருள் செய்து இராவணன் தன்னை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடு ஆய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே.
மேலது நான் முகன் எய்தியது இல்லை, கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியது இல்லை என இவர் நின்றதும் அல்லால் ஆலது மாமதி தோய்பொழில் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற பால் அது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானொடு கூடிய சாயினரேனும் நகுவர் அவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கும் தகையார் உரைகள் அவை கொள வேண்டாம். ஆணொடு பெண் வடிவு ஆயினர் பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற பூநெடு மார்பரோ பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பேயே. பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பேயே. அகமலி அன்போடு தொண்டர் வணங்க அகமலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உரைகின்ற அகமலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிராமத்து உரைகின்ற புகைமலி மாலை புகைமலி மாலை புனைந்தழகாய புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கொல்லாம் இவர் என்ன. புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கொல்லாம் இவர் என்ன. நகைமலி தன் பொழில் சூடரு காழியே நகைமலி தன் பொழில் சூடரு காழி நகைமலி தன் பொழில் சூடரு காழியே நற்றமிழ் ஞான சம்பந்தன் நற்றமிழ் ஞான சம்பந்தன் நகைமலி தன்பொழில் சூழரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் தகைமலி தன் தமிழ் கொண்டு இவை தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த தகைமலி தன் தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகில்ல வினைதானே. தகைமலி தன் தமிழ் கொண்டு இவையேத்த சாரகில்ல வினைதானே. தகைமலி தண்டமிழ் கொண்டு கொண்டிவை ஏத்த சாரகில்லா வினைதானே. தகைமலி தண்டமிழ் கொண்டிவை ஏத்த சாரகில்லா வினைதானே. சாரகில்லா வினைதானே. திருச்சிற்றம்பலம்.